Karur, Tiruvannamalai ஆகிய நகரங்களில் மினி டைடல் பூங்கா அமைக்க முதல் கட்ட பணிகளை தொடங்கியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. மினி டைடல் பூங்கா தொடர்பான வரைபட தயாரிப்பு மற்றும் திட்ட மேலாண்மை பணிக்கு ஆலோசகர்களை தேர்வு செய்ய டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப சூழல் அமைப்பினை மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தும் வகையில் மினி டைடல் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட மினி டைடல் பூங்காவை 17/2/2024 அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மற்றும் சேலம் மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காக்களை 23/9 அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மேலும் 2 நகரங்களில் மினி டைடல் பூங்காவை அமைக்கிறது தமிழ்நாடு அரசு. Karur, திருவண்ணாமலை ஆகிய நகரங்களில் மினி டைடல் பூங்கா அமைக்க முதல்கட்ட பணிகளை தொடங்கியது தமிழ்நாடு அரசு. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, விவரம் என்ன?
தமிழகத்தில் மேலும் பார்த்தீர்கள் என்றால் நகரங்கள் மினி டைட்டில் பூங்கா அமைக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இரண்டு நகரங்களான Karur, Tiruvannamalai mini tidal park பூங்கா அமைக்க முதல் கட்ட பணியை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் மதுரை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் மினி டைடல் பூங்கா அமைக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் தமிழகத்தில் மேலும் 2 நகரங்களில் மினி டைட்டில் பூங்கா, குறிப்பாக Karur, திருவண்ணாமலையில் டைட்டில் பார்க் அமைக்க தமிழக அரசு பணிகளை தொடங்கியுள்ளது. வரைபட தயாரிப்பு மற்றும் அதாவது டிராஃப்ட் என்று சொல்லப்படுகின்ற வரைபட தயாரிப்பு மற்றும் திட்ட மேலாண்மை பணிக்கு ஆலோசகர்களை தேர்வு செய்ய தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப சூழல் அமைப்பினை மாநிலம் முழுவதும் விரிவாக்கப்படும் என ஏற்கனவே சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் 2ஆம் மற்றும் 3ஆம் நிலை நகரங்களில் மினி டைட்டில் பூங்கா அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தான் தற்போது 2 மினி டைட்டில் பூங்கா Karur மற்றும் திருவண்ணாமலையில் அமைய இருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட மினி டைடல் பூங்கா வருகிற 17/2/2024 அன்று முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அதே போல பார்த்தீர்கள் என்றால் தஞ்சாவூர் மற்றும் சேலம் மாவட்டங்களிலும் கட்டப்பட்ட மினி டைடல் பார்க் கடந்த 23ஆம் தேதி முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த அடிப்படையில் தான் தற்போது தமிழகத்தில் உள்ள 2 நகரங்களில் Karur, திருவண்ணாமலையில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கான பணிகளை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. அதற்கான டெண்டரை தான் தற்போது வெளியிட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் மேலும் 2 நகரங்களில் மினி டைடல் பூங்காவை அமைக்க முதற்கட்ட பணிகளை தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்கிறது. Karur, திருவண்ணாமலை ஆகிய நகரங்களில் மினி டைடல் பூங்கா அமைக்க முதற்கட்ட பணிகள் தற்போது தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.